ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான நான் வந்து சுக்கு காப்பி தான் போட்டு குடிக்க போகிறேன். இந்த பால் வந்து நேற்று வாங்கின காய்ச்சி வச்ச பால். அதனால் ஒரு கிளாஸு ஒரு 1.5 கிளாஸ் அளவு மீதியாக இருந்துச்சு. அதனால் இந்த பால் வந்து நான் வடிகட்டி நான் எடுத்துக்கிட்டேன். இந்த ஆடையை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த ஆடை வந்து சேர்த்து வச்சு நம்ம நெய்யாகவும் காய்ச்சலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடையில் கொஞ்சமாக எடுத்து நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நேச்சுரலாக ஃபேஸ் வந்து க்ளோவாக இருக்கும். ட்ரை ஸ்கின் மட்டும் தான் இந்த ஆடை வந்து யூஸ் பண்ணணும், ஆயில் ஸ்கின் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது இந்த பால் வந்து நான் அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கிட்டேன். அப்புறம் காஃபி குடிக்கலாமா சுக்கு காஃபி குடிக்கலாமா எனக்கு வந்து கொஞ்சம் வந்து குழப்பத்தில் தான் இருந்துச்சு. சரி, காஃபி குடித்தா அவ்வளோவா நல்லது, எப்பயாவது வந்து குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 4-5 ஸ்பூன் வந்து மீதியாக இருந்த சுக்கு பவுட்ரு வந்து போட்டுக்கிட்டேன் நான். இந்த சுக்கு பவுட்ரு வந்து நம்ம கடையிலேயே நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்குது, இல்லைன்னா நம்மளை வந்து சூப்பர் மார்க்கெட் கூட கிடைக்குது. இந்த சுக்கு பவுட்ரு வந்து நாட்டு சக்கரையில் ஏகப்பட்ட மூலிகை போட்டிருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து தனித்தனியாக நம்ம வந்து போட வேணாம். சக்கரை தனியாக இந்த மாதிரி மூலிகை தனியாக எதுவும் போட வேணாம். டைரெக்டாக நம்ம வந்து போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். ஒரு கிளாஸ் பாலுக்கு 2 டீஸ்பூன் போடலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் போட்டு இது லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், இல்லைன்னா பால் வந்து பொங்கி வந்துடும். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடையை வந்து நான் இந்த மாதிரி நான் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து நெய் வந்து காய்ச்சலாம், அது மட்டும் இல்லாமல் பட்டர் கூட செய்யலாம், அன்சால்ட்ரு பட்டர் அந்த மாதிரி கூட செய்யலாம். நான் கூடிய சீக்கிரத்தில் நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். என்னடா கொஞ்சோண்டா வச்சுருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, நான் வந்து இன்னொரு பாக்ஸ்லேயும் நான் வந்து சேர்த்து வச்சுருக்கிறேன். நான் இதே மாதிரி ஒரு 2 பாக்ஸ் வந்து வந்துச்சுன்னா ஒன்று அன்சால்ட்ரு பட்டர் செய்யலாம், இல்லைன்னா நம்ம வந்து நெய் காய்ச்சிக்கலாம். நம்ம வீட்லேயே சுத்தமான பசுமாட்டு நெய் வந்து தாராளமாக நம்ம வந்து தயாரிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி ஆடை சேர்த்து வச்சான் 2 பாக்ஸு இப்போ வந்து எனக்கு வந்து சூப்பராக கிடச்சிருச்சு. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ நான் வந்து அப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போது இந்த பால் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து இப்போ இந்த பாலை வந்து வடிகட்டிக்கிறேன். இந்த வடிகட்டியை வந்து லைட்டாக வந்து நான் கழுவிக்கிட்டேன். நான் வடிகட்டினே நான் அந்த மாதிரி வடிகட்டிக்க மாட்டேன். ஏன்னா அந்த லைட்டாக அந்த பாலோட ஸ்மெல் இருக்கும். அதனால் நீட்டாக இந்த மாதிரி நான் வந்து கழுவிப்பேன் நான். இப்போது இந்த சுக்கு காப்பி வந்து வடிகட்டியை வச்சு நான் வந்து இப்போ சூப்பராக வந்து சூடாக காப்பி குடிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து சைடில் வந்து தையல் நான் பிரிக்க போகிறேன். இந்த வேலை தான் நான் செய்ய போகிறேன். இந்த வீடியோ வந்து நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.